வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். கால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அன ரஹ்மத்துன் முஹுதாத்துன். நோக்கும் இடமெல்லாம் நீக்கமற நிறைந்திருக்கும் ஏகன் அல்லாஹுவின் பெயரால் எனதுரையை துவங்குகின்றேன் என்றும் சலாமும் சலாவத்தும் ஏதல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், எழுச்சி மிக தோழர்களின் மீதும், வாஞ்சை மிக்க வலிமார்களின் மீதும் உண்டாவதாக. ஆமீன். நான் இங்கு உங்கள் முன்பு உலகம் போற்றும் உத்தம தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று பேச வந்திருக்கிறேன். இறைவனின் இல்லமாம் காபா ஷெரீஃபையும், இறை தூதரின் பூங்காவனமாம் ரவுலா ஷெரீஃபையும், புனிதமிக பைத்துல் முக்கத்தஸையும் மீண்டும் மீண்டும் குடும்பத்துடன் சேர்ந்து சந்திக்கும் நசீபை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை இவ்வுலகம் போற்றியது. எப்போது அவர்கள் இவ்வுலகத்திற்கு வருகை தந்தார்களோ அன்று முதல் அவர்கள் வாழ்ந்த அறுபத்தி மூன்று ஆண்டு காலம் வரையிலும் சரி, பின்னால் இன்று வரையிலும் சரி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை உலகம் போற்றுகிறது. முஸ்லிம்கள் மட்டும் நாயகத்தை பற்றி போற்றி பேசவில்லை. உலகத்தில் வாழும் அனைத்து சமூகத்தினரும் நாயகத்தின் வார்த்தையையும் நாயகத்தின் வாழ்க்கையையும் புகழ்கின்றார்கள், பிரஸ்தாதிக்கின்றார்கள். காரணம் என்ன தெரியுமா? வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிம்களிற்கு மட்டும் அருள் குடையாக வந்தவர்கள் அல்ல, உலகத்தில் வாழும் அனைத்து சமூகத்தினருக்கும் அருள் குடையாக ரஹ்மத்தாக வந்தவர்கள் தான் நம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எப்போதும் ஏழைகளுக்கு இரக்கப்பட்டார்கள், அனாதைகளுக்கு அரவணைத்தார்கள், துன்பத்தில் சிக்கியோரின் துயரை துடைத்தார்கள். வாழும் காலத்தில் பொய் பேசியதில்லை, வாக்குறுதியை மீறியதில்லை, தன்னை துன்பத்தில் சிக்க வைத்தவர்களை பழிவாங்கியதும் இல்லை. பொய், கோபம், பொறாமை, புறம் போன் பேசுதல் போன்ற குணங்கள் கூடாது என்று சொன்னது மட்டுமில்லாமல் தானும் அவ்வழியில் நின்று ஒரு பெரும் சமூகத்தை அவ்வழியில் நடத்திய ஒரு பெரும் சாதனையாளர் தான் நம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எப்போதும் தன் சமூகத்தினே படிப்பினை தரக்கூடிய வாழ்வினையே வாழ்ந்து காட்டினார்கள். விரோதிகள் கூட பெருமானாரை பற்றி புகழ்ந்து பேசிய செய்திகள் ஏராளம். பெருமானாருக்கு புனை பெயர்கள் உண்டு. அல் அமீன் நம்பிக்கைக்குரியவர், அஸ்ஸாதிக் உண்மையை மட்டுமே பேசக்கூடியவர். இந்த பெயர்களெல்லாம் சூட்டியவர்கள் யார் என்றால் பெருமானாரின் கொள்கையை ஏற்காதவர்கள், அதாவது எதிரணியில் இருப்பவர்கள்தான்.
உலகம் போற்றும் உத்தம தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பற்றி ஏராளமான விஷயங்கள் பேசலாம். எப்பக்கம் கடித்தாலும் கற்கண்டு இனிப்பாகவே இருக்கும். எம் பெருமானாரின் வாழ்வினை எந்த பக்கம் படித்தாலும் இனிப்பாகவே இருக்கும். கண்ணிலும் இனிய நாதரின் வரலாறு காலமெல்லாம் ஓதி படித்தாலும் கரையாத வரலாறு, கரை காண முடியாத வரலாறு, கரை சிறிதும் படியாத வரலாறு. கதிரவனிலும் கரும்புள்ளி உண்டு, நிலவிலும் நீங்காத கலக்கங்கள் உண்டு, அது நதியிலும் அழுக்குகள் மிதப்பதுண்டு. நல்லோர் பலர் வாழ்வில் பொல்லா சிறு குறைகள் உண்டு. குறையில்லாத வாழ்வு திருவாழ்வு, திரு தூதரின் பெருவாழ்வல்லவா. உழுது உழுது நிலத்தை மாற்றுவார் உழவர், சொல்லி சொல்லி அறிவீனம் மாற்றுவார் ஆசிரியர். ஆனால் மனித இனத்தையே மறைவழி நின்று மாற்றி காட்டிய மாண்பாளர் மக்கமா நகரை தந்த மாமனிதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லவா. பழக்கப்பட்ட குதிரையில் பயணம் எளிது, பண்பட்ட நிலத்தில் பயிரிடுதல் எளிது. ஆனால் பால்பட்டு கிடந்த பாலை நிலத்தில் கால் சிந்திய கடுமை மாந்தராம் அவர் தம் அரேபியர்களின் முரட்டு குணத்தையும் முட்டாள்தனத்தையும் இன்னும் சில பொல்லா குணத்தையும் மாற்றி அகிலத்தின் ஆட்சியாளராய், ஆசிரியர்களாய், அறிவின் களஞ்சியங்களாய், அடைக்கலத்தின் அணிகலன்களாய், அழகு பண்புகளின் எழில் ஓவியங்களாய் போன்ற பெருமைகள் நாயகர் திருமேனிக்கல்லவா உள்ளது. அவர்கள் உலகம் போற்றும் உத்தமர், மன்னிக்கும் மாண்பாளர். எம் மக்கமா நகரில் சில மக்கள் எம் பெருமானார் செல்லும் பாதையில் முட்களை வைத்தனர். எம் பெருமானார் தொழும்போது ஒட்டக குடலை மாலையாக போட்டனர். எம் பெருமானார் தொழுகையில் சஜிதாவில் இருந்து எழ முடியாத நிலைமை. எம் பெருமானாரின் நீல ஈரக்குலை துண்டை ஃபாத்திமா நாயகி வந்து அப்புறப்படுத்துவார்கள். எம் பெருமானாரின் தலையில் குப்பையினை கொட்டி கொக்கரித்து கொய்ய துணிந்தனர் சிலர். இத்துணை தீங்குகள் செய்தோரையும் மக்கமா நகரில் வெற்றி கண்டு எம் பெருமானார் நுழைந்த போது என்ன செய்தார்கள் தெரியுமா? அனைவரையும் பழிக்கு பழியாக வெட்டி சாய்த்து விடுவார்கள் என்று அஞ்சி நின்ன மக்களை பார்த்து அனைவரையும் மன்னித்து விட்டேன் என்றார்கள். இந்த நிகழ்வு கடந்த கால வரலாற்றிலோ நிகழ்கால வரலாற்றிலோ ஏன் இனி வருங்கால வரலாற்றிலோ இருக்க முடியுமா? அண்ணலாரின் சிறிய தந்தை ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஹிந்தா என்னும் பெண் அவரது அவர்கள் போர்க்களத்தில் சாய்ந்தபோது ஹிந்தா என்னும் பெண் அவரது இதயத்தை கீறி ஈரலை கடித்து துப்பிய அந்த பெண்ணையும் கூட மன்னித்தவர்கள் மனித குல மாணிக்கம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லவா? அவர்களின் பெருமையை சொன்னால் வாய் மணக்கும், கேட்டால் செவி இனிக்கும். அண்ணலாரின் புகழை சொன்னால் படித்தால் நம் கண் குளிரும். அண்ணலாரை வாழ்வை நாம் கடைபிடித்து வாழ்ந்தாலும், நாம் காலமாகி போனாலும் நம் மண்ணறை மணக்கும். அண்ணலாரின் வாழ்வை படித்து நம் வாழ்வை பண்படுத்துவோம். அண்ணலாரை போற்றி புகழ்வோம். ISQH-E-MADINAH போன்று பல சங்கங்கள் உருவாகட்டும். ISQH-E-MADINAH பணி தோய்வில்லாமல் நடைபெறவும் ISQH-E-MADINAH போன்று இன்னும் பல சங்கங்கள் உருவாக அல்லாஹ் அருள் புரிவானாக. அவர்களின் சேவைகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கன்னியாகுமரி மாவட்டம் முஸ்லிம் ஜமாத் இல்ஹாருல் அரபி பாடசாலையில் கல்வி பயிலும் எஸ் அப்துஸ் ஸலாம் அல் காமிஸ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.